சிறுமைப்பட்டவர்களை நீங்கள் கொஞ்சம் கண்ணோக்கி பார்க்கணும். தனிப்பட்டவர்களை, சிறுமைப்பட்டவர்களை கண்ணோக்கி பார்க்கணும். இது ஒரு அட்வான்ஸ் விதையம். அவன் தனியாக இருக்கிறாங்க, போயிருக்காங்க அப்படின்னா நீங்கள் விட்டுவிடக்கூடாது. ஏன்னா அந்த சிறுமைப்பட்ட கண்ணோக்கி பார்க்கறது தேவனுடைய எண்ணமா. எப்போவுமே தேவனுடைய எண்ணத்தை பூமியில் செய்யறதுக்கு முயற்சிங்க. தேவன் என்ன நினைக்கிறாங்கிறது வேதாந்தத்தை பார்த்து படித்து பார்த்து அதை படி பூமியில் செய்ய நினைங்க. அந்த விதையை விதைங்க. உங்கள் இஷ்டம் பார்த்து அவர் ஆண்டவர் தக்காளி போட சொல்லிப்பார், நீங்கள் பாட்டு கத்திரிக்காய் விதைச்சிட்டு போவாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் அப்படியே அரிப்பு வந்துடும். ரைட்டா? தேவன் நினைக்கிறத நீங்கள் விதைங்க. அப்போ தேவன் நீங்கள் என்ன நினைக்கிறாருன்னு தெரியுமா? வாசிங்க. சிறுமையான, அதாவது சங்கீதம் 41:1-2 வாசிங்க. சங்கீதம் 41:1-2.
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான்.
பாருங்க, சிறுமைப்பட்டவர் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். ஐயோ, அவருக்கு ஏதாவது செய்யணும், அவருக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலே you have blessed. இது இந்த ஆசீர்வாதம் அட்வான்ஸா ஆஃப்டர் ரிசீவிங்கா?
அட்வான்ஸ்.